നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டிலாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலாண்ட் லாரி இரண்டாயிரத்தி ஆறு மாடல் ரீ நம்பர் வண்டி தான். இப்போது டிஎன் முப்பத்தெட்டு நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கேரளா வண்டி இப்போ டிஎன் முப்பத்தெட்டு நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு வண்டியோட எஃப்சி பதினாலாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கரண்டில் இருக்குது. அதாவது இன்னொரு பத்து மாதம் கரண்டில் இருக்குது. அப்புறமா வண்டியோட இன்சூரன்ஸு ஆறாம் தேதி பதினொன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எஃப்சி அடுத்த வருஷம் பிப்ரவரி கரண்டில் இருக்குது, பிப்ரவரி வரைக்கும். அப்புறம் இன்சூரன்ஸு இந்த வருஷம் நவம்பர் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு ஜூன் வரை கட்டியிருக்காங்க. இப்போது கரண்டில் இருக்கிற குவார்டர் டேக்ஸை கட்டியிருக்காங்க. அப்புறம் வண்டியோட பெர்மிட்டு பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது வரை பெர்மிட்டு கரண்டில் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். இந்த வண்டியோட நாலு டயர் ஒரிஜினலு, ரெண்டு பட்டனு, நாலு ஒரிஜினலில் ரெண்டு டயரு ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும், ரெண்டு டயர் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். அப்புறம் ரெண்டு பட்டன் டயரும் தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் டார்பா கயர்லாம் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ரீ நம்பர் வண்டிக்கு ஆறு ஐம்பது தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அனுசரித்து பேசிக்கிடலாம். ஆறு ஐம்பது சொல்கிறாங்க, இல்லை வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அப்புறம் இந்த வீடியோ யாருக்காவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.